பஞ்சாயத்து உறுப்பினர்கள் மேரி சிஸ்டர், சக ஊர் அம்மாள். பார்வதி அம்மாளின் மூத்த மகன் சங்கர், இளைய மகன் குடும்பம். இடம் ஊர் பொதுமன்றம். குழந்தைகளை பேணி காத்து வரும் மேரி கருணை இல்லம் நிறுவனர் உயர் திரு மேரி சிஸ்டர் முன்னிலையில் ஊர் பஞ்சாயத்தார் மற்றும் ஊர் மக்கள் சூழ பார்வதி அம்மாளின் கணவர் மரணத்திற்கு பின் பார்வதி அம்மாளின் சொத்துக்கள் இரு மகன்களுக்கும் இடையே பாகப்பிரிவினை செய்து வைப்பதற்கான பஞ்சாயத்து.
இருதரப்பு வாதங்களையும் வைத்து பார்க்கும்போது பார்வதி அம்மாளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அவர்களின் இரு மகன்களுக்கு இரு பங்காக பிரித்து கொடுக்க இந்த பஞ்சாயத்து தீர்மானிக்கிறது.
முதலாவதாக காந்தி நகரில் உள்ள பெரிய வீடு பெரிய மகன் சங்கருக்கு ஒதுக்கப்படுகிறது.
அதே மதிப்புள்ள பெரியார் நகரில் உள்ள வீடு சிறிய மகனாகிய குமாருக்கு ஒதுக்கப்படுகிறது.
பார்வதி அம்மாளின் பரம்பரை அதே மதிப்புள்ள புதுவூரில் உள்ள பண்ணை நிலம் குமாருக்கும் பிரிக்கப்படுகிறது.
மேலும் பார்வதி அம்மாளின் கணவர் பயன்படுத்திய ஆடி கார் பெரிய மகன் சங்கருக்கும், பார்வதி அம்மாளின் 25 பவுன் நகை சிறிய மகன் குமாருக்கும் பிரித்து கொடுக்கப்படுகிறது.
மேலும் பார்வதி அம்மாளின் பெயரில் வங்கியில் உள்ள 10 லட்சம் யாருக்கும் பிரித்து கொடுக்கப்பட மாட்டாது. ஏனெனில் அதில் வரும் வருமானம் அவரின் இறுதி காலத்தில் அவருக்கு கை கொடுக்கும் என இந்த உங்க ரெண்டு பேருக்கும் பிரிச்சாச்சு. உங்க ரெண்டு பேர்ல உங்க அம்மாவை யார் பார்த்துக்க போறீங்க?
ஐயா, எங்க வீட்டுக்கு நான் தான் மூத்த பிள்ளைங்க ஐயா. எங்க அம்மா கடைசி வச்சு பார்த்துப்பாங்க ஐயா. இல்ல ஐயா, எங்க அம்மாக்கு என் மேலதான் காசு அதிகம். அதனால நானே கடைசி வரை வச்சு காப்பாத்துவேன் ஐயா.
சரி சரி, சண்டை வேண்டாம். பார்வதி அம்மாள் பெரிய மகன் வீட்டில் ஒரு மாதமும் சிறிய மகன் வீட்டில் ஒரு மாதமும் தங்கி மீதமுள்ள காலத்தை வாழ்ந்து விடலான்னு இந்த பஞ்சாயத்து முடிவு சொல்லுது.
காட்சி 2. பஞ்சாயத்தார் வழங்கிய தீர்ப்பின்படி பார்வதி அம்மாள் தன்னுடைய மூத்த மகன் வீட்டில் இருக்கும்போது நடைபெறும் உரையாடல் காட்சி இதோ.
ஏன் மச மசா நின்றுட்டு இருக்கீங்க? சமைக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க. ஒரு நிமிஷத்தை காப்பி எடுத்துட்டு வந்துடுறேன். நல்ல வேளை, எங்க உங்க அம்மாவை தம்பி வீட்டிலே விட்டுட்டு வந்துருவீங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன்.
கமலா, உண்மையா பேசுற? எங்க அம்மா மேல எனக்கு அவ்வளோ பாசமா?
சும்மா விளையாடாதீங்க. சட்டு புட்டுன்னு ஜாமான வாங்கிட்டு வாங்க.
காட்சி 3. பார்வதி பணத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள பார்வதி அம்மாளின் மூத்த மருமகள் கமலா செய்யும் சூழ்ச்சி இதோ.
உங்ககிட்ட அதை வாங்கிட்டாங்க இதை வாங்கிட்டாங்க நான் கேட்டேன். கல்யாண காட்சின்னு போனா போட்டுக்கிறதுனால நகை இல்லை. பஞ்சாயத்துல நகையெல்லாம் இவர் தம்பிக்கு தூக்கி கொடுக்க சொன்னாரா, இவரை தூக்கி கொடுத்துட்டு வந்துட்டாராம். இந்த வாட்ட கார் இல்லைன்னு யார் அழுதா? அடுத்த மாசம் என் தம்பி கல்யாணம் வருது, போட்டுக்கிறதுனால நகை வேணும்.
என் உயிரை போட்டு வாங்காத, யார் கையில காசு வச்சிருக்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்க அப்பாவோட காரை வித்து வாங்கிட்டாங்க.
அது கார்ல எங்க அப்பாவோட ஞாபகார்த்தம், அது எங்க அப்பாவோட கௌரவம். அதை போய் விற்க சொல்ற?
அப்ப ஏன் கௌரவம் உங்களுக்கு பெருசா தெரியல, என்னோட மனுஷியா கூட நீ பார்க்கல.
இல்லம்மா, எப்படி வாழ்றாங்கன்னு தாம்மா. சங்கரி, அந்த காரை விற்க வேணாம் ஐயா. இந்தா பேங்க்ல உள்ள பணத்தை வச்சு கமலாவுக்கு ஒரு நல்ல நகையா வாங்கி கொடியா. காட்சி 4. தன் இளைய மகன் வீட்டிற்கு வருகிறார்.
ரெண்டாவது மகன் வீட்டில் உள்ள இடியத்தான் பார்க்கணும். அடுத்தால முதல் மகன் போட்டாச்சு போடு, இருந்த 10 லட்சத்தையும் பிடிங்கிட்டாங்க. ரெண்டாவது மகன் வீட்டில் என்ன செய்றாங்கன்னு பார்ப்போம்.
சங்கரு, சங்கரு, குமாரி, குமாரி, ஐயோ,
அம்மா அம்மா பார்த்துமா, உள்ள வாங்க, உட்காருங்கம்மா.
என்ன விமலா எப்படி இருக்க? ஏய் ஜனனி குட்டி எப்படி இருக்க?
என்ன விமலா, அம்மா வந்திருக்காங்க வாணி கேட்டா குறைஞ்சா போயிருவ.
ஆமா, உங்க அம்மா வந்து நாளைக்கு ரவுண்டா குறைஞ்சாச்சு.
என்னப்பா குமாரி, விமலா ஏன் கோபமா இருக்கா?
இந்த காரியத்துக்கு கோவப்படாம நான் அந்த வீட்டை இன்டீரியர் ஒர்க் செய்யலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க இருந்த பணத்தை எல்லாம் உங்க மூத்த பையனே கொடுத்துட்டு வந்துட்டீங்க.
உங்க அம்மாக்கு மூத்த பிள்ளைதான் வசதி, உங்க நினப்புலாம் உங்களுக்கு வருமா?
சரி சரி, அம்மாக்கு ரூம் ரெடி பண்ணி கொடு.
இருக்கிறதே ரெண்டு ரூம் தான், ஒண்ணு நான் யூஸ் பண்றோம், இன்னொரு கெஸ்ட் யாராவது வந்தா யூஸ் பண்ண வச்சிருக்கோம். உங்க அம்மாவை ஹால்லே தங்கிக்க சொல்லுங்க. திடீர்னு கெஸ்ட் யாராவது வந்தா உங்க அம்மாவை ஹால்ல தானே தங்க வச்சு ஆகணும். அப்பவே சொன்னா உங்க அம்மா தப்பா நினைப்பாங்க. அதனால
கால்
குடும்பத்திற்கு தன் பணத்தை கொடுத்தபடியால் சினம் கொண்ட தன் இளைய மகன் குடும்பம், குறிப்பாக தன் இளைய மகன் விமலாவின் செயலை தான் பாருங்களேன்.
பாட்டி.
யூஸ் பண்ணதா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவங்கள்ட்ட இருக்க வீசிங் உனக்கு வந்துடும். இனி நீங்க ரெண்டு பேரும் உங்க பாட்டி கிட்ட பேசுறத குறைச்சிக்கணும். நான் சொல்லி நீங்க ரெண்டு பேரும் கேட்கலன்னா உங்களை சில்ட்ரன் ஹோம்ல கொண்டு சேர்த்துருவேன். சரி இல்லையா?
எல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு.
காட்சி 6. பார்வதி
கூட்டிட்டு வாங்க, இப்ப போனாதான் அழைச்சிட்டு வர முடியும்.
உங்க வீட்டுக்காரரை போட்டு
சரிங்கம்மா.
உங்க அம்மா பத்தி ஒரு மாதிரி பேசுறாங்க. சில டைம் நானே பார்க்கும்போது அவங்களே தனியா பேசிட்டு இருக்காங்க. எனக்கு
இதெல்லாம் பெருசாக்காதம்மா, வயசானா எல்லாருக்கும் கை கால் வலி வரதான் செய்யும்.
கொஞ்சம் டாக்டரை போய் பார்த்துட்டு வந்துடலாமாப்பா?
அம்மா, எனக்கு இருக்கிற 1000 டென்ஷன்ல நீ வேற. பணம் வேணா வேற ஆட்டோ பிடிச்சு போய் பார்த்துட்டு வா. பாலகுமாரி, நடக்கட்டும் நடக்கட்டும். சரி, எனக்கு தூக்கம் வருது, வா தூங்குவோம்.
நீயா செல்வா? என்னப்பா இந்த நேரத்துல உன் முகமெல்லாம் வேர்த்து போயிருக்கு, என்னப்பா படபடப்பா இருக்க? என்னது என்னது? என்னப்பா உங்க அக்கா நகைய போய்? ஐயோ அத்தை, என்ன மன்னிச்சுங்க. ஏதோ நகை மேல இருந்த ஆசை, ஏதோ நகை மேல இருந்த ஆசை இந்த மாதிரி பண்ணிட்டேன். இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா என் மானமே போயிடும். நீங்க என்ன உங்க மகனா நினைச்சு மன்னிச்சுங்க அத்தை. ஐயோ ஐயோ ஐயோ, பாத்தீங்களா அந்த அநியாயத்தை? சொந்த மகன் வீட்டுல இப்படி திருடுறாங்க.
ஐயோ
கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு பாத்தீங்களா உங்க அம்மாவோட புத்திய? சீ, திருடி பொழைக்கிறதுக்கு நான் எப்படி சாகணும்?
சீனைய மாத்திட்டாளம்மா.
அம்மா, நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? உன்னை வீட்டுல தங்க வச்சது ரொம்ப நல்ல பேர் கொடுத்துக்குமா.
என்னது, அம்மாவை காணுமா? என்னென்ன நடந்துச்சு? என்ன சொன்னீங்க?
நான் எதுவும் சொல்லலை. எனக்கு காலையிலேருந்து அம்மா காணும். நானும் இருக்கிற அம்மா தேடி பார்த்துட்டேன். எனக்கு காலையிலேருந்து கையும் ஓடல, காலும் ஓடல.
அண்ணா, நம்மளுக்கு அம்மா சின்ன வயசுல இருந்து மேரி சிஸ்டர் மேரி சிஸ்டர் சொல்லுவாங்கல்ல, அவங்கள போய் பார்க்கலாமா?
சாரி சிஸ்டர்,
உங்க பேர் வைங்க. நான் எப்ப கேட்டாலும் நீங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பேர் மாதிரி இருக்கணும். ஓகேவா sister? Make it fast.
Okay sister, நீங்க தப்பா நினைக்கலனா இவங்களை பத்தி நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த அம்மாவை எனக்கு 30 வருஷமா தெரியும். இந்த அம்மாவோட கணவர் இறந்த பிறகு இந்த அம்மா தனது இரு மகன்களுக்கும் தனது சொத்தை பிரிச்சு கொடுத்தது மட்டும் தெரியும். அதுக்கப்புறம் சில காரணங்களா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இப்ப நான் அவங்க இந்த கோலத்துல பார்க்கிறேன்.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க?
ஆமா, இந்த அம்மா 30 வருஷம் முன்பு நம்ம ஆசிரமத்துல இருந்து தான் 2 குழந்தைங்களை தத்தெடுத்துட்டு போய் வளர்த்தாங்க. இப்ப அந்த குழந்தைங்களே இப்படி அனாதை ஆக்கிட்டாங்களே. அதுக்கப்புறம் இந்த அம்மாவோட கணவர் இறந்த பிறகு இந்த அம்மா தனது சொத்துக்களை கூட ஊர் மக்கள் முன்னிலையில பஞ்சாயத்துல அவங்க 2 மகன்களுக்கும் பிரித்து கூட கொடுத்தாங்க. அந்த பஞ்சாயத்து கூட்டத்துல நானும் கலந்துக்கிட்டேன்.
அட இறைவா, இந்த இரு மகன்களும் இப்ப இப்படி அனாதையா ஆக்கிட்டாங்களே.
அனாதையானது இவங்க இல்ல, இவங்க எடுத்து வளர்த்த அந்த இரு மகன்களும் தான் திருப்பி அனாதை ஆயிட்டாங்க.
நாங்க அனாதையா? உங்களுக்கு எங்க அம்மா இல்லையா?
அவ எப்படி சோகமா இருக்கான் பாத்தியா? சரி, நீ அண்ணா கிட்ட போய் சொல்லு, நாளைக்கு நான் விளையாட வரேன்னு. நாளைக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது உன்னை போய் விட்டுறேன், சரியா?
ஒவ்வொரு பெற்றோரும் தன் குழந்தைகளிடமிருந்து எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அவர்கள் எவ்வளவு பெரிய சிகரத்தை அடைந்தாலும் அதற்கு முழு காரணமானவர்கள் பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் தன் குழந்தைகளுக்கு கல்வியறிவை கொடுத்து அவர்கள் விருப்பத்திற்காக அவர்களுக்கு தங்களுக்கு மீறிய மேற்படிப்பையும் கொடுத்து அவர்களை உயர செய்து அழகு பார்க்கும் இன்றைய பெற்றோர்களை இந்த தலைமுறையினர் நல்ல நிலையில் ஏற்றியவுடன் நேற்றிருந்த ஏணியிலே மிதிப்பது போல செய்கின்ற இந்த பார்வதி அம்மாளின் மகன்களை பார்த்தீர்களா? இந்த பார்வதி அம்மாளின் மகன்கள் சமூக பொறுப்புணர்ச்சி கடமையை உணராமல் செய்ததின் விளைவுகளை பார்த்தீர்கள் அல்லவா? இந்த நிலைமை நமக்கு தேவையா? ஏன் நாம் ஒவ்வொருவருக்கும் சமூக பொறுப்புணர்ச்சி கடமை எண்ணற்றவை. அதில் முதன்மையானது பெற்றோரை பேணி பாதுகாப்பது. ஆம், நம் பெற்றோரை பேணி பாதுகாப்போம்.
ஆம், நம் பெற்றோரை பேணி பாதுகாப்போம்.
இனிவரும் காலங்களில்
இனிவரும் காலங்களில்
முதியோர் இல்லங்களே இல்லா நிலையை உருவாக்குவோம்.
முதியோர் இல்லங்களே இல்லாத நிலையை உருவாக்குவோம்.
இனிமை காலத்தில்
இனிவரும் காலங்களில்
முதியோர் இல்லங்கள் முதுமை காலத்தில்
முதுமை காலத்தில்
பெற்றோரை பேணி பாதுகாப்பதே
பெற்றோரை பேணி பாதுகாப்பதே
ஒவ்வொரு குடிமகனின்
ஒவ்வொரு குடிமகனின்
தலையாய கடமையாகும்.
தலையாய கடமையாகும்.
ஆம், நம் பெற்றோரை பேணி பாதுகாப்போம்.
ஆம், நம் பெற்றோரை பேணி பாதுகாப்போம்.
ஆம், நம் பெற்றோரை பேணி பாதுகாப்போம்.
ஆம், நம்.